வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கு டாக்டர் எட்வர்ட் பாச் கண்டுபிடிச்ச மலர் தீர்வுகளை வைத்து நம்மளுடைய கடன் பிரச்சனைகளெல்லாம் தீர்த்து நம்மளும் பணத்தை சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த பதிவு நான் போடுறேன். அதில் மலர் தீர்வுகளை எப்படி பயன்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா, எல்லா மலர்கள் தீர்வுகள் சாப்பிட்றதுனால பணம் வருமானம் வராது. அவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை வைத்து தான் மலர் தீர்வுகள் தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்போது தான் அந்த மலர் தீர்வுகள் பயன்படும் அவர்களுக்கு. இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய மலர் தீர்வின் பெயர் வந்து பைன். அதாவது அவங்க என்ன மாதிரி சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, என்றைக்கு தான் இந்த கடன் பிரச்சனை தீரும்னு தெரியல, எல்லாம் நம்ம தலையெழுத்து, நம்ம இதெல்லாம் அனுபவிக்கணும்னு இருக்குதுன்னு சொல்லி தன்னுடைய தலைவிதிகளை நொந்து கொள்ளக்கூடிய மனப்பான்மையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் பைன் என்ற மலர் தீர்வுகள் வாங்கி சாப்பிட்டாங்கன்னா அவர்கள் வாழ்க்கையில் கடன் பிரச்சனைகள்லாம் தீர்ந்து மேலே வரக்கூடிய வாய்ப்புகள், தன் கையிலும் நிறைய பணம் நிற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அவங்க வாயில் அந்த வார்த்தை வரணும், நம்ம தலையெழுத்து, நம்மலாம் எப்படா பணக்காராகும், நம்மளாம் எப்படா பணத்தை சம்பாதிப்போம், ஏன்டா நமக்கு இப்படி ஒரு வாழ்க்கை இருக்குன்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை தன் தலைவிதி மாதிரி தன்னைத்தானே நொந்து கொள்ளக்கூடிய மனிதர்களுக்கு பைன் என்ற மலர் தீர்வுகள் நிச்சயமாக பயன்படும். நிச்சயமாக கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து மேலே வந்து அவர்கள் கையிலும் பணம் இருக்கும். இந்த பைன் மலர் தீர்வுகள் எங்கடா விற்கும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஹோமியோபதி ஷாப் எல்லா ஷாப்லேயும் கிடைக்கும், சரிங்களா? இல்லை முடிஞ்ச அளவுக்கு லிக்விடாக வாங்கி சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். ஏன்லாம் கேட்காதீங்க, அது கிளாஸுக்கு வந்தால் தான் கற்று தருவேன். அப்புறம் என்ன சொல்லலாம், நல்ல ரெமெடி, 200% சைட் எஃபெக்ட்ஸ் கிடையாது. கரெக்ட். எங்கேயுமே கிடைக்கலன்னா டக்குன்னு என்கிட்ட வர வேண்டாம். எங்கேயுமே கிடைக்கலன்னா என்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன், இல்லை வாங்கி தரேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.